சோசன ஃப்ரெண்ட்ஸ், யோசுவா மூன்றாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். சம்பவிப்பது என்னவென்றால், சர்வ பூமிக்கும் ஆண்டவராகிய கர்த்தரின் பெட்டியை சுமக்கிற ஆசாரியர்களின் உள்ளங்கால்கள் யோர்தானின் தண்ணீரிலே பட்ட மாத்திரத்தில் மேலே இருந்து ஓடி வருகிற யோர்தானின் தண்ணீர் ஓடாமல் ஒரு குவியலாக நிற்கும் என்றான். அப்போ அந்த தேவனுடைய பெட்டியை சுமந்து செல்கிற ஆசாரியர்களுடைய உள்ளங்காலு உள்ளங்காலு யோர்தான் நதிக்கரை தண்ணியில இல்ல, அதுல பாத்தீங்கன்னா அழகா இருக்கு. ஆஹ் யோர்தானின் தண்ணீரிலே பட்ட மாத்திரத்திலே மேலே இருந்து ஓடு, லைட்டா டச் மட்டும் பண்ணுது, உடனே தண்ணியே நின்னு போச்சாம். அப்போ ஆஹ் முந்திய பாத்தீங்கன்னா மோசே மூலமாக கர்த்தர் கோலை வந்து நீட்டு அப்படிம்பாரு, செங்கடல் வந்து வழி திறக்கும். இந்த இடத்துல கர்த்தர் கோலை பயன்படுத்தல, தன்னுடைய ஜனத்தையே பயன்படுத்துகிறார். அவர் வந்து எப்படி தன்னுடைய பிள்ளைகளை கொண்டு கிரியை செய்கிறார் அப்படிங்கிறத இந்த இடத்துல காட்டுறாரு பாருங்க. தேவனுடைய பெட்டியை சுமந்து செல்கிற ஆசாரியர்களின் கால் பட்ட மாத்திரத்துல. இதே மாதிரி நிறைய இன்சிடென்ட்ஸ் பைபிள்ல இருக்கு. ஆஹ் இயேசு கிறிஸ்துவோடைய வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்ட மாத்திரத்துல அந்த பெரும்பாடுள்ள ஸ்திரீயோடைய எல்லா பாடுகளும் நீங்கி சுகம் பெற்றாள். அந்த வேலைக்காரன் சொஸ்தமாக கடவுதுன்னு சொன்ன அந்த மணி நேரத்துல அந்த வேலைக்காரன் சொஸ்தம் அடைகிறான். இப்படி தேவனுடைய வார்த்தை, தேவனுடைய வார்த்தையை சுமந்து செல்கிற அந்த மனிதர்களை தேவன் எப்படி தனக்கென்று பயன்படுத்துகிறார்னு நம்ம இதுல பார்க்கலாம். அப்போ ஒரு பெரிய பிரச்சனை, இந்த யோர்தானை கடந்து செல்லணும், இத்தனை லட்ச ஜனங்கள் இருக்கிறாங்க, இந்த யோர்தானை கடந்தாதான் அடுத்து கானான் தேசத்துக்குள்ள போக முடியுங்கும் போது கர்த்தரின் வார்த்தையை சுமந்து செல்கிற ஒருத்தர் அந்த ஜனக்கூட்டத்துல இருந்து முன்பாக வந்து அவர்கள் கால்களை வைத்தால் அந்த பிரச்சனை பின்னிட்டு ஓடுகிறத நம்ம பார்க்கலாம். கடுகளவு விசுவாசம் இருந்து இந்த மலையை பார்த்து பெயர்ந்து போன்னு நீ சொல்லு, அது எங்க போய் விழுமா? தண்ணியில, சமுத்திரத்துல போய் விழும்னு கர்த்தர் சொல்லுகிறார். அப்போ இந்த இடத்துல கர்த்தர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது என்ன அப்படின்னா, தேவனுடைய வார்த்தையை சுமந்து செல்லுகிற நீ முன்பாக சென்று எல்லா பிரச்சனைகளையும் எதிர்கொள்ளு, எல்லா காரியத்திற்கும் நீ உன்னுடைய வார்த்தையை பயன்படுத்துங்கிறார். இந்த தண்ணீரை வந்து நாங்க எப்படி கடக்க முடியும்னு அந்த ஆசாரியர்கள் வந்து சிந்திச்சோ இல்ல பயந்துகிட்டோ அதுல கால் வைக்க மாட்டேன் அப்படின்னு அவங்க சொன்னாங்கன்னா மொத்த இஸ்ரவேல் ஜனங்களுக்குள்ளேயும் கலக்கம் வந்திருக்கும். எட்டு பேர் சொன்ன துர்ச்செய்தியை கேட்டே மொத்த ஜனங்களும் கலங்குனாங்களே, தேவனுடைய பெட்டியை சுமந்து செல்கிற ஆசாரியர்கள் இது எங்களால முடியாதுன்னா அந்த கலக்கம் எவ்வளவு பெரிதாக இருந்திருக்கும் இல்லையா? அப்போ கர்த்தருடைய வார்த்தையை சுமந்து செல்கிற நம்ம விசுவாசத்துல பலன் உள்ளவர்களாக, தைரியம் உள்ளவர்களாக காணப்படணும். நம்மளே ஒரு பிரச்சனைக்கு பயந்தோம் அப்படின்னா, இப்பதான் விசுவாசத்துல வளர்றாங்க, இப்பதான் ரட்சிக்கப்பட்டிருக்காங்க, நமக்கு கீழே இன்னும் ரட்சிக்கப்படாத அநேக பேர் இருக்கிறாங்கன்னா அவங்க இன்னும் கரைந்து போகும்படியாக, இன்னும் அவங்க விசுவாசத்துல ரொம்ப பலவீனப்படுகிறதுக்கு நம்மளே காரணமாக இருப்போம். எப்படி தேவனுடைய பிரசன்னத்தை சுமந்து செல்லும் போது அந்த இருளிலிருந்து ஒரு பெரிய வெளிச்சத்தை ஜனங்கள் காண்கிறார்களோ, அதே போல மங்கி எரிகிற திரியாக நம்ம விசுவாசம் இருந்துச்சு அப்படின்னா அந்த ஒளி அநேகருக்கு பிரகாசமாகவே இருக்காது. இன்று நம்ம இந்த வார்த்தையின்படி அந்த ஆசாரியர்களின் கால் பட்ட மாத்திரத்துல அந்த யோர்தானின் தண்ணீர், ஆஹ் அதுக்கு ஜீவன் இருக்கா, அதற்கு ஞானம் இருக்கா, அதற்கு ஏதாவது புரியுமா, அந்த நீரு குறித்த தன்மையில நம்ம ஏதாவது சொல்ல முடியுமா? மனுஷனை குறிச்சாவது இவன் மொர இவன் மொரடன், இவன் நல்லவன், இவன் கீழ்ப்படிதல் உள்ளவன் சொல்லலாம். அந்த தண்ணீரை குறிச்சு ஏதாவது சொல்ல முடியுமா? ஆனா அந்த தண்ணீர் கீழ்ப்படியுது. இது தேவனுடைய வார்த்தையை சுமந்து சென் கொண்டு வருகிறவர் அப்படிங்கிறத உணர்ந்து அந்த தண்ணீர் விலகி வழி விடுதுன்னா, பூமியில இருக்கிற மனுஷனா இருக்கட்டும், என்ன பிரச்சனையா இருக்கட்டும், என்ன பிசாசின் பிடியா இருக்கட்டும், அது எவ்வளவாக நம்மளை விட்டு விலகும். அதுக்கு நம்மளுக்குள்ள இருக்க வேண்டியது விசுவாசம். அந்த விசுவாசத்துக்கு நமக்கு தேவையா இருக்க வேண்டியது தேவ வசனம். இந்த தேவ வசனம் பைபிள்ல இருக்கக்கூடாது, நம்ம வாயில இருக்கணும். நம்ம வாயில இருக்கணும்னா அது நம்ம இருதயத்தை நிரப்பி இருந்தா தான் அது வாயில வந்து வரும். அப்போ எந்த பிரச்சனைக்கு நம்ம வந்து பயப்படுறோம், எந்த பிரச்சனைக்கு நம்ம முறுமுறுக்கிறோம், எந்த பிரச்சனைக்கு நம்ம பதறுகிறோமோ அந்த பிரச்சனையில கண்டிப்பா அந்த சொல்யூஷன் உடனேவே கிடைக்காது. அது ரொம்ப நாள் எக்ஸ்டெண்ட் பண்றதா மட்டும் இல்ல, அந்த பிரச்சனை நம்மளை அழுத்தி கொண்டே இருக்கிறத நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கலாம். அந்த எட்டு பேரு கானானை குறித்ததான துர்ச்செய்தி சொன்னதை நம்பினதுனால கிட்டத்தட்ட முப்பத்தெட்டு வருஷம் அந்த மக்கள் வந்து அலைந்து திரிய வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்தது. அவங்களுக்குள்ள எவ்வளவு போராட்டம் இருக்கும், எப்போ அந்த நாட்கள் முடியும், எப்போ நம்ம ஒரு இடத்துல செட்டில் ஆவோம், எப்பதான் நமக்கு அந்த கானான் தேசம் கிடைக்கும்னு எவ்வளவு அங்கலாய்ச்சிருப்பாங்க. அப்போ இந்த அவிசுவாசமான வார்த்தைகளை சொல்றது இல்ல விசுவாசத்துக்கு ஏதுவில்லாத செயல்கள் நம்ம கிட்ட வெளிப்படும் போது ரட்சிப்பு தாமதமாகிறது மட்டும் இல்ல, அந்த பிரச்சனை நம்மளுக்குள்ள நெடுங்காலமாக எக்ஸ்டெண்ட் ஆகி கொண்டு இருக்கிறதே பார்க்கலாம். இந்த இடத்துல முந்தின நாள் வந்து தங்குறாங்க, அடுத்த நாள் காலையில ரெடி ஆகுறாங்க, பரிசுத்தப்படுறாங்க, வாங்க யோர்தான் கிட்ட போலான்னு போறாங்க, காலை வைக்கிறாங்க, யோர்தான் வழிவிடுது, உடனே யோர்தானை கடந்து போயிடுறாங்க. கட கட கடன்னு ஒரே நாள்ல இந்த யோர்தானை கடக்கிறது முடிஞ்சே போகுது. ஆனா துர்ச்செய்தியை கேட்டு நம்புனதுனால, துர்ச்செய்தியை பரப்பதுனால முப்பத்தெட்டு வருஷம் வீணா போச்சு. இப்ப நாம எதை கொடுக்கிறவர்களாக இருக்கிறோம்? ஒருவேளை நம்மளுக்குள்ள அவிசுவாசமே இருந்தாலும் அந்த வார்த்தைகளை சொல்லி பிரயோகப்படுத்தாம இருக்கலாம். பிராக்டிக்கலா இது பாசிபிளாங்க, இது நடக்குமாங்க அப்படின்னு நம்மளே சொன்னா, தேவ வார்த்தையை சுமந்து கொண்டிருக்கிற நம்ம வாயிலிருந்து அப்படி ஒரு வார்த்தை வந்தா ஏற்கனவே பலவீனப்பட்டு இருக்கிற ஆத்மா இன்னும் எவ்வளவாக பலவீனப்படும்.
கர்த்தரின் வஸ்திரத்தின் ஓரத்தை நான் தொட போகிறேன்னு அந்த மகள் மட்டும் யார்கிட்டயாவது சொல்லியிருந்தாங்கன்னா, உனக்கு அறிவு இருக்கா, உன்னை அங்க நீ கூட்டத்துக்குள்ள போனேன்னு தெரிஞ்சாலே உன்னை கல்லெறிஞ்சிருவாங்க, நீ போய் அவ ட்ரெஸ்ஸை தொட்டேன்னா சுத்தி எவ்வளவா பேசுவாங்க, தீட்டும்பாங்க, உன் நீ யாரு வெளியே வரணும்பாங்க, இதெல்லாம் தேவையா அப்படின்னு யாருமே சொல்லியிருப்பாங்க. ஆனா அந்த மகள் அவளுடைய விசுவாசத்தை வேற யார்கிட்டயுமே சொல்லல. ஒருவேளை இது அவிசுவாசத்தை கொண்டு வந்துருமோன்னு அவங்க பயந்தாங்களோ என்னமோ, அவங்களே டைரக்டா அதுல இறங்கி அந்த வஸ்திரத்தின் ஓரத்தை தொடுறதை பார்க்கலாம். அதுக்கப்புறம் நிறைய பேர் வஸ்திரத்தின் ஓரத்தை தொடுறது, நிழலை தொடுறதுங்கிற காரியத்தை நிறைய பேர் வேதத்துல செஞ்சாங்க. அதுக்கப்புறம் அப்போ நம்ம எப்படிப்பட்டவர்களாக இருக்கணும், தேவ வார்த்தையை சுமந்து கொண்டு செல்கிறவர்களாக நம்ம இருந்தோம் அப்படின்னா நிச்சயம் நமக்கு முன்பாக அந்த பிரச்சனை மண்டியிட்டு தான் போகும். ஆஹ் செங்கடலுக்கு முன்பாக கலங்குனது போல ஏன் யோர்தானுக்கு முன்பாக அவங்க கலங்கலைன்னா, இப்போ தேவனுடைய வார்த்தை அவங்க கூட இருக்கு, தேவனுடைய பிரசன்னம் அவங்க கூட இருக்கு. இதுக்கு முன்பாக கண்ணுக்கு முன்னாடி மேகஸ்தம்பமாக, அக்னி ஸ்தம்பமாக, அக்னி நெருப்பாக பத்து அடையாளங்களை பண்ணியும் விசுவாசிக்காத ஜனக்கூட்டம் இன்னைக்கு அமைதியா யோர்தான் பக்கம் போகுதுன்னா வார்த்தை நம்ம கிட்ட இருக்குங்கிற பலன். இதுக்கு முன்பாக அவங்க கடந்து வந்த பாதையில கர்த்தரை குறிச்சு தானே அவங்க அறிவு. அப்ப நம்மளுடைய லைஃப்லயும் வார்த்தையை சுமந்து கொண்டு செல்கிறவர்களாக இருந்து தேவனுக்கு பிரியமான விசுவாசத்தை வெளிப்படுத்தி பிறரையும் கர்த்தருக்குள்ள ஆதாயப்படுத்துகிறவர்களாக இருப்போம்னா யோர்தானோ செங்கடலோ நம்மளை பார்த்து வழிவிடுமே ஒழிய நாம் அதை பார்த்து பின்னிட்டு போக மாட்டோம். God bless you.